ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு உங்களுக்கு வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல ஒரு சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியரான டிசைனில் உங்களுக்கு வந்து பர்குலா டிசைன்லாம் வச்சு எஸ்எஸ்ல வந்து மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. இதோட land area thousand two hundred, built up வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் வருங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா one crore and five lakhs. இது வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரெக்டாக ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் டிசைன் பண்ண மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஸ்டெப்ஸ் வந்து மாடிக்கு போகிறதுக்கு வழிங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத்து பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோரு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம், இங்கே சோஃபா போட்டுக்கலாங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் டைனிங் ஏரியா வச்சுக்கலாம். மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. வாங்க ஒன்று ஒன்றா போய் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். டோர் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒர்க்ஸ்லாம் போயிட்டுருக்குங்க. அட்டாச் டாய்லெட்டோட பிவிசி டோரு, நல்ல ஒரு சீலிங் இருக்குது, டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து ப்ரீமியம் ஃபிட்டிங் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. வாங்க போயிட்டு நம்ம அடுத்த பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்ல அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாலு சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே வந்து இன்ஸ்டால் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஒரு பல்பு கூட நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லைங்க. இது வந்து வாஷ் பேஷன் வச்சுருவாங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிவிசி டோரில் ஒரு அஞ்சு ஆறுன்ற சைஸில் வென்டிலேஷனோட சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் எல் எல் டைப்பில் counter top, shelf, loft, modular கிச்சன்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்காங்க. ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு செட்பேக் ஏரியாவும் இருக்குது.